நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை. தாம் தூயவர் ஆக்கியவர்களை ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறைவுள்ளவர் ஆக்கினார் என்கிற இந்த வார்த்தைகளோடு எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நம்மை சந்திக்கிற இந்த நாளில் ஆண்டவரை சந்திக்க வந்திருக்கிற நாமும் தூயவராய் ஆக்கப்படுகிறோம் என்கிற மனநிறைவோடு ஆண்டவரை புகழ்ந்தேத்துவோம்.
மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
இன்று திருப்பாடல் 110 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. மெல்கிசேதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்கிற இந்த வார்த்தைகள் கடவுள் நமக்காக இயேசு ஆண்டவரை குருவாக அனுப்பினார். அவர் என்றென்றைக்கும் ஒரே குருவாக இருக்கிறார். அவருடைய குருத்துவத்திலே நாமும் பங்கெடுக்கிறோம் என்கிற மனமகிழ்வுடன் இந்த பல்லவி வார்த்தைகளை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துவது, வலிமைமிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்கச் செய்வார். ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் தனி திறமைகளோடும் ஆற்றலோடும் படைத்திருக்கிறார். வலிமைமிகு அவருடைய அரசு நிறுவப்பட நம்மை அவர் உயர்த்தி ஆசிர்வதித்திருக்கிறார். இந்த திட்டத்தை அறிந்து அவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற ஆண்டவரிடத்திலே வல்லமை கேட்டு மன்றாடுவோம்.
மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைப்பது, நீர் உமது படைக்கு தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை உவந்தளிப்பர். ஆண்டவருடைய வார்த்தைக்கிணங்க கடவுள் நமக்காக போரிடுவார். கடவுள் நமக்காக பல யுத்தங்களை செய்து நம்மை விடுவித்து பாதுகாக்கிறவர். தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை உவந்தளிப்பர் என்கிற வார்த்தையின்படியாக நாம் இப்படிப்பட்ட தெய்வத்துக்கு நம்மை உறுதியாய் கையளிக்க ஆண்டவரிடத்திலே நம்மையே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே.
அன்பின் பரமபிதாவே, தருமையான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். கடவுளுடைய வார்த்தை எங்களுக்கு உணவாய் இருக்கிறது. இந்த வார்த்தை வழியாக எங்களை பலப்படுத்துகிற உம்முடைய இரக்கம் தொடர்ந்து உம்முடைய தயவில் நாங்கள் பயணிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய தெய்வீக கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.